ஓரளவுக்கு அழகு தெரியும்னா
நல்லா இருக்கு.
நண்பர்களே, நம்ம தென்காசிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான வீடை கொண்டு வந்திருக்கிறோங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து வீடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும், லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு சூப்பரான வீடு, இருக்கிறதுலே கம்மி பட்ஜெட், அதே சமயத்தில் வீடு பிரம்மாண்டமாக இருக்குது. நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த வீடு தாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க. மேலே ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமு, கீழே ஒரு bedroom with attach bathroom, kitchen with dining ஹால்னு நல்லா இருக்கிற இடத்த ஸ்பேசிஸாக யூட்டிலைஸ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். இந்த வீட்டுக்கு லோன் 100% கிடைக்கும். உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி இருந்துச்சுன்னா 100% இந்த வீட்டை நான் உங்களுக்கு செய்கிறேன், லோன்லேயே வாங்கி கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க வீடை ஃபுல்லாக பார்ப்போம். நாம் சொல்ல போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக லுக்கிங்காக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டினுடைய வெளிப்புற தோற்றம் பார்க்குறது செம்மையாக இருக்குது. கதவு நில ஜன்னல்லாம் பாருங்கள். வடக்கு பார்த்த வீடுங்க. ஃபுல்லாகவே கிரானைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிலக்கதவு ஜன்னல்லாம் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். கட்டி வைக்கக்கூடிய வீடுகளுக்கு இந்த மாதிரி யாராவது போடுவாங்களா? நீங்களே பாருங்கள். சொந்த யூஸு கட்டின வீடுங்க இது. ஃபுல்லாகவே கிரானைட் ஒர்க்குங்க. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்கு. வீடு பாருங்கள், செம்மையாக லுக்கிங்காக ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஸ். டிவி ஷோகேஸ் யூனிட்லாம் பாருங்கள், அருமையாக கொடுத்துருக்காங்க. கிச்சனோட எலிவேஷன் டிசைன் பாருங்கள், சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணினா இன்னும் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக லுக்கிங்காக தெரியும். 10க்கு 10ங்கிற அமைப்பில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. கிச்சன்லேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸ் வருதுங்க. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜன்னலுங்க. சின்ன ஜன்னலாக கொடுக்காம நல்லா காற்றோட்டத்துக்கு நல்லா பெரிய ஜன்னலாக கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக கிரானைட் ஒர்க்குங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸ்பேசியஸாக காற்றோட்டமாக வந்துடுதுங்க. டாய்லெட் வித் ஷவர் ஹெட்டு. இந்த பெட்ரூம் பொறுத்தளவுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. 10க்கு 10ங்கிற சைஸில் வந்துடுது. அடுத்த பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இந்த வீட்டில் ஒரு பெட்ரூம் கீழே, ஒரு பெட்ரூம் மாடியில் கொடுத்துருக்காங்க. மாடியில் கொடுத்துருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக கிரானைட் இருக்குங்க. மாடிப்படிக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது. நம்ம மாடியில் பட்டு வந்துடும். முதல்ல பெயிண்டிங் ஒர்க்லாம் செம்மையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க.
ஃபுல்லாகவே பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர் ஒருத்தர் கூட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இது மேலே இருக்கிற பெட்ரூம்ங்க. பெட்ரூம் பார்த்தீங்களா? பெட்ரூமே ஒரு ஹால் மாதிரி ஸ்பேசிஸாக அருமையாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அட்டாச் பாத்ரூம் பார்ப்போம். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. டாய்லெட் வித் ஷவர் ஹெட் வந்துடுதுங்க. காற்றோட்ட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள். இந்த பெட்ரூமே ஒரு
இவ்வளோ வசதிகள் கொண்ட இந்த வீடு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய நண்பர்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டீங்க, மீடியம் பட்ஜெட்டில் ரொம்ப நல்ல வீடாக இருந்தால் பரவாயில்லன்ட்டு. நீங்கள் சொல்கிறபடியான உங்கள் பட்ஜெட்டில் 100% லோனுக்கு எலிஜிபிளான ஏரியாவில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் நிறைய வீடு இருக்குது பாருங்கள். ஒரு மெயினான லொக்கேஷன், ரொம்ப ரொம்ப பக்கம். தென்காசிலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க. இந்த வீடு நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.